சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டம் சார், வேலூர் ஒருங்கிணைந்த திருப்பத்தூர் மாவட்டம் சார்.
ஆ பேசுங்க.
உங்களுடைய பேச்சை நான் ரொம்ப நாளாக கேட்டிருக்கேன் சார். உங்களுடைய பேச்சு திறமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
ஆ
நம்மளுடைய அதிமுக மறுபடியும் மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி அமைக்கணும்னா உங்களை மாதிரி ஒரு நேர்மையான ஆளுங்க ரொம்ப தேவைப்படுது சார் நம்ம அதிமுகவுக்கு.
ஆ
அதனால நீங்க நல்லா திறமையான முறையில் தெளிவான முறையில் எல்லாருக்கும் எடுத்து சொல்றேங்க சார் கருத்தை. அந்த கருத்தை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
ஆ
உங்களுடைய கட்சி பணிக்கு உங்களுடைய கருத்து ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு சார். நீங்க கொஞ்சம் உதங்காம நம்ம கட்சியில சேர்ந்து பாடுபட்டா நல்லா இருக்கும்னு என்னுடைய கருத்து சார்.
நான் கட்சியில தான் இப்ப இருக்கிறேன். எடப்பாடி
இருக்கிறேங்க சார், முழு ஈடுபாடோட அவங்களோட ஒத்துழைச்சு இருந்தா இருக்கு சார்.
ஆ ஆ
அவங்களோட நம்ம சில விஷயத்த நம்மளுக்கு என்னதான் கருத்து வேறுபாடு இருந்தாலே கொஞ்சம் அதெல்லாம் மறந்துட்டு அவங்களோட அவங்க வராங்களா இல்லையோ நம்ம நம்ம கட்சிக்காக பாடுபடலாம்னு என்னுடைய எண்ணம் சார்.
ரைட், நம்ம செய்வோம் தம்பி, நம்ம அதானே செஞ்சிட்டு இருக்கோம், நிச்சயமா அதை செய்வோம்.
மறுபடியும் திமுக ஆட்சி மட்டும் வரக்கூடாது சார்.
வரக்கூடாது. ரைட், அதை அதை நோக்கி நம்ம வந்து செயல்படுவோம்.
ரொம்ப என்னையும் அழைத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். உங்க மீட்டிங் என்னை அழைத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.